உங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கைரேகை ஜோதிடரை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்க்கும்போது பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்ற மாதிரி சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. நீங்கள் பாசிட்டிவாக சொல்கிறீங்க, நெகட்டிவான விஷயங்களை சொல்ல மாட்டீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து பார்ட் 1 ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுலேயும் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்ற மாதிரி சொல்லியிருப்போம். அதே மாதிரி இது வந்து பார்ட் 2 வீடியோ. நம்ம தெரிந்த நபர்கள் வந்து கைரேகை கொடுக்குறாங்க. அந்த கைரேகை வச்சு தான் நம்ம வந்து விளக்க போகிறோம். ப்ளஸ் வந்து ஜோதிடம் கற்றுக்கணுன்ற நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை பார்க்கும்போது கைரேகையும் சரி ஜாதகமும் சரி எளிதில் புரியுற அளவுக்கு தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். ப்ளஸ் வந்து நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு புரியும். அதே அமைப்புப்படி பார்க்கும்போது கொஞ்சம் பேசிக்காக நீங்கள் கற்றுக்கிட்டாலே போதும். ரொம்ப நுணுக்கமாக போகணுன்ற அவசியம் கிடையாது. பார்க்கும்போது உங்களுக்கு சில ரேகைகளோட அமைப்பு என்ன, இவங்களோட வாழ்க்கை தரம் இப்படி தான் இருக்குன்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு கெஸ் பண்ணிடலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து கற்றுக்கலாம். ஆனால் நம்மளோட வீடியோ பழைய வீடியோலாம் நிறைய லிங்க் கொடுக்குறேன். அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி ஒன் பை ஒன்னாக பார்த்து நீங்களே கூட கற்றுக்கலாம். சரி, உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து பாசிட்டிவும் இருக்கும் நெகட்டிவும் இருக்கும். நான் பாசிட்டிவ் மட்டும் தான் பார்ப்பேன், நெகட்டிவ் பார்க்க மாட்டேன்றவங்க இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ரெண்டுமே கலந்து தான் வாழ்க்கையை தெரிஞ்சவங்க கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு புரிதலோடு இருக்கும், எளிமையாக தான் இருக்கும். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நட்பு வட்டாரங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ ஷேர் பண்ணினா அவங்களும் வந்து பயனளிக்கக்கூடிய அமைப்பில் கொண்டு போகும். சரி வாங்க பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஜாதகம் கைரேகை பார்க்கணும்னா இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு உங்கள் நேம் மட்டும் டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு கைரேகை ஃபோட்டோ நாங்கள் வந்து 2 ஃபோட்டோ அனுப்புவோம். அதே நேரத்தில் நீங்கள் வந்து கைரேகை 2 ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பரை சென்ட் பண்ணுங்கள். ஆண்களுக்கு வலதுகை வரும், பெண்களுக்கு இடதுகை வரும். கால் பண்ணுற டைம் உங்களுக்கு வந்து மெசேஜில் சென்ட் பண்ணிவிடுவோம். அந்த டைமுக்கு உங்களுக்கு கிளியராக கால் பண்ணிவிடுவோம். ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் அக்கௌண்ட்டுக்கெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதுபடி நீங்கள் வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். சரி வாங்க இப்போ வந்து பதிவுக்குள்ளே போகலாம். இவரோட கைரேகைகளை பாருங்கள். கரெக்டாக இந்த ஆயில் ரேகை சொல்லக்கூடியது எந்த அளவுக்கு சந்திரமேடை ஒட்டின மாதிரி வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி சந்திரமேடை ஒட்டின மாதிரி இவ்வளோ இடைவெளிகளை வந்ததுன்னா எந்த அளவுக்கு இந்த சந்திரமேடை நோக்கின மாதிரி ஆயில் ரேகை வருதோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து தீர்க்காயிலாக இருக்கக்கூடிய மனிதர் சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி இந்த கங்கண ரேகையிலையும் மணிக்கட்டுலையும் இவங்களுக்கு வந்து பாருங்கள் 3 கோடுகள் இருக்குது. ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குது. அப்போ வந்து இவர் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 93 சொல்லக்கூடிய காலகட்டம் வரைக்கும் பயணிப்பாங்க. அதுலேயும் உடல் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைகளும் இல்லாமல் இவங்களோட நடமாட்டத்திலே கண்டினியூ ஆகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். இதே அமைப்பில் இன்னொரு ஆயில் ரேகை காட்டுறேன், அதையும் நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ இவரோட கைரேகைகளை பாருங்கள். இந்த ஆயில் ரேகை சொல்லக்கூடியது இவருக்கு கிளியராக உள்வாங்கி வருது பாருங்கள். சுக்கிரமேட்டுக்கு உள்ளே வருது. அப்போ இந்த சுக்கிரமேட்டுக்கு உள்ளே வருது. இந்த ரேகை சொல்லுறது கொஞ்சம் வெளிநாடு சார்ந்த விஷயங்களை பயணிக்கிறது. அதனால் இதை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணக்கூடாது. இந்த ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வந்து பார்க்கும்போது உள்வாங்கிறதுனால இவருக்கு வந்து இந்திய ரேகை கை ரேகை காட்டினேன். அந்த கைரேகைகளை படி பார்க்கும்போது ஒரு 93 93+ தான் அவர்லாம் ரீச் பண்ணுவாங்க. ஆனால் இவரோட அமைப்படி பார்க்கும்போது ஒரு 70, 72 இந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள்ன்ற மாதிரி வரும். அதனால் இது எந்த அளவுக்கு உள்வாங்கின மாதிரி இருக்கோ அந்த அளவுக்கு ஆயில் தீர்க்கமற்ற அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ப்ளஸ் வந்து இதில் வந்து காம்பினேஷன்லாம் இருக்குது. அதனால் உடனே என் கைரேகைகள் எப்படி இருக்குது, எனக்கு ஆயில் ரேகை இல்லைன்றதெல்லாம் நினச்சிக்காதீங்க. சில பேர் கைரேகைலாம் பார்க்கும்போது ரேகைகள் இதோட ஸ்டாப் ஆகும்.
இதோட ஸ்டாப் ஆகும். அப்போ வந்து எனக்கு ஆயில் இவ்வளோ தானா, இதோட முடிஞ்சிச்சா, இந்த இடம்னா வந்து ஒரு 38 இல்லைன்னா 40ன்ற மாதிரி ஒரு ஒரு கைரேகைக்கு மாறும். அப்படியே நீங்கள் பார்க்கக்கூடாது. சில விஷயங்களை சப்போர்ட்டிங் லைனோட திருப்பி ரீகனெக்ட் ஆகும். இப்படி கூட வரலாம், இல்லைன்னா இப்படி கூட வரலாம். இந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்க்கணும். அதனால் உங்களுக்கு வந்து ஒரு பார்த்தோன்னே தெரிகிற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த மெத்தடில் இருந்ததுன்னா கொஞ்சம் ஆயில் குறைவாக இருக்கும். ரொம்ப எந்த அளவுக்கு சந்திரமேட நோக்கிற மாதிரி பயணிக்குதோ ஆயில் தீர்க்கமாக இருக்கும். சரிங்களா? கைரேகை பாருங்கள். இந்த இருதய ரேகைக்கு மேலே இருக்கக்கூடிய ரேகைகள்லாம் பார்க்கும்போது திருசூல் அமைப்பில் ரேகைகள் வருது பாருங்கள். இதெல்லாம் ரொம்பவே ரேரான அமைப்புன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. மார்க்கை எரேஸ் பண்ணி கூட காட்டுறேன். நீங்கள் இவர் கைரேகை பாருங்கள். இந்த திருசூல் அமைப்பு அதுவும் குரு மேடுக்கும் சனி மேடுக்கும் இடையில பயணிக்குது. இதில் இவருக்கு கேது மேடு சொல்லக்கூடிய அமைப்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா ஆன்மீகத்தில் பெரிய அளவில் ரீச் பண்ணுவாங்க. பெரிய அளவில் ஒரு கோவில் ஸ்தலங்களை கட்டக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். அதே மாதிரி புனித யாத்திரை செல்லக்கூடிய அமைப்புன்னு சொல்லக்கூடிய அமைப்பும், சொல்லக்கூடிய சொல் பலிக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரியும் கொண்டு போகும். ரொம்பவே நேர்மையான பர்சன் சொல்லக்கூடியவங்க, கேரக்டர் வைஸும் சரி, மற்றவங்க வந்து துரோகம் பண்ண மாட்டாங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடிய மனிதர். முக்கியமாக ஆன்மீக ரீதியான விஷயங்களை நல்ல ஒரு பயணம் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். முருகர் வழிபாடுகளும் சிவன் வழிபாடுகளும் பண்ணக்கூடிய அமைப்பில் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருப்பார் ஃபியூச்சர்லேயும் சரி. அதனால் இந்த மாதிரி ஒரு ரேகை அமைப்பு உங்கள் கைரேகையில் இருக்கான்னு பாருங்கள். ரொம்பவே சிறப்பான ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த திருசூல ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. இப்போ இவரோட கைரேகைகளை பாருங்கள். உள்ளங்கையில் கரெக்டாக இந்த உடுக்கை ஷேப் வடிவம் அது பாருங்க. இதை பாருங்கள், இதுதான் உடுக்கை ஷேப். இந்த அமைப்பு இருந்துட்டாலே பொருளாதார சார்ந்த விஷயங்கள ரொம்பவே பின்னடைவு ஏற்படக்கூடிய அமைப்பு. நல்ல ஒரு வளர்ச்சிகள் இருக்கும், திடீர்னு பெரிய அளவில் சரிவு இருக்கும். லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கூட சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் கையிலையும் இந்த மாதிரி உடுக்கை ஷேப் இருக்கிறது ரொம்பவே ஆபத்தான விஷயங்கள்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த உடுக்கை ஷேப்பு உங்களுக்கு இங்கே தான் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த விதி ரேகையிலையோ தன ரேகையிலையோ புத்தி ரேகையிலையோ எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன்களே தராது. அதுவும் இந்த குரு மேடுலாம் இருந்துருச்சுன்னா நமக்கு ஒரு பெரிய ஒரு தொந்தரவுகளை காட்டும். எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் அது வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் விரயங்கள் விரயங்கள்ன்ற மாதிரி தான் ஏதாச்சும் ஒரு அசுப விரயமாக ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அதனால் இந்த ஒரு மாதிரி ஒரு பொசிஷனில் ரேகைகள் இருக்கக்கூடாது. இவரோட கைரேகைகளை படி என்னன்னா, பொதுமக்கள் சேவை, சர்வீஸ் ஓரியண்டாக பயணிக்கக்கூடிய அமைப்பு, பொலிட்டிக்கலில் ஈடுபடக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து சமூக சேவையில் இருக்கணும், மக்கள் தொடர்பு பணியில் செய்யணும்னா இந்த மாதிரி ஒரு ரேகை இருந்ததுன்னா இவங்க கடைசி காலங்கள் சொல்லக்கூடியது மக்கள் தொடர்பு பணியில் இவங்க வந்து பயணிக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி தான் கொண்டு போகும். இது வந்து சூரிய மேடு, சனி மேடு. இந்த இடையில உங்களுக்கு ரேகைகள் பயணிச்சுன்னா சர்வீஸ் ஓரியண்டாக பொலிட்டிக்கலில் ஒரு மதிக்கத்தக்க நிலையில் இருக்கக்கூடிய பொசிஷனில் இருப்பாங்க இவங்களோட கைரேகை அமைப்பு. அடுத்தது ஒரு கைரேகை காட்டுறேன், அதை பாருங்கள். இப்போ இவரோட கைரேகை படி பார்க்கும்போது இந்த விதி ரேகை சொல்லக்கூடியது கரெக்டாக இந்த குருமேடை நோக்கின மாதிரி பயணிக்குது.
இந்த குருமேடை நோக்கின மாதிரி பயணிச்சிட்டாலே இவருக்கு வந்து பார்க்கும்போது பொதுமக்கள் சேவைன்ற மாதிரி ஒரு கேட்டகரியில் போக மாட்டாங்க. குடும்பத்துக்காக மட்டுமே, குடும்பத்துக்காகவே உழைப்பாங்க, குடும்பத்துக்காகவே வாழ்வாங்க. அவங்க குடும்பத்தை தவிர்த்து மற்ற கேட்டகரியிலே இவங்க போக மாட்டாங்க. இருக்கிற இடம் தெரியாமல் வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு நபர்கள் தான் இந்த மாதிரி ஒரு இருதய ரேகை சொல்லக்கூடியது. குருமேடை நோக்கின மாதிரி பயணம் ரொம்பவே கேரிங்காக குடும்பத்தை பார்த்துக்கூடிய அமைப்பில் அவங்க வாழ்க்கை அவங்க குடும்பன்ற மாதிரி ஒரு கேட்டகரியில் ஃப்யூச்சரில் கொண்டு போகும். சரி, இப்போ உங்களுக்கு வந்து இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்ற மாதிரி உங்களுக்கு வீடியோ வந்து கண்டினியூவாக போட்டுட்டு இருக்கேன். பார்ட் 1 போட்டிருக்கோம், இப்போ வந்து பார்ட் 2 போட்டிருக்கோம். இதோட கண்டினியூஷன் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. உங்களுக்கு பார்ட் 3ன்ற மாதிரி உங்களுக்கு கண்டினியூ பண்ணிட்டு இருக்கலாம். இது ஒரு தனி செக்டார்ன்ற மாதிரி நம்ம வந்து மூவ் பண்ணி போகலாம். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நட்பு வட்டாரங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா யாருக்காச்சும் ஒருத்தருக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த ஷேரிங்கை மட்டும் நீங்கள் பண்ண மறக்காதீங்க. மற்றபடி உங்களோட சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுத்துட்டே இருங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.